நாங்க வந்து இப்ப எதுக்காக இங்க வந்திருக்கிறோம்னா, எங்க கிராமத்துல வந்து மெயின் ரோட்ல வந்து சுடுகாடு இருக்கு. அது பர்டிகுலரா எங்க கிராமத்தை சேர்ந்தது மட்டும். இப்ப என்ன வந்து தமிழக அரசு அரசு வந்து என்ன சொல்றாங்கன்னா, மின் மயானம் அமைக்கிறோம். அது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு கிராமத்துக்கும் சேர்த்து மொத்தமா பெரியவடவாடி கிராமத்துல உள்ள மின் மயானம் கட்டுறதுக்காக கட்டுறதுக்காக நாங்க அப்படி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வந்தது. நாங்க வந்து எங்க ஊர்ல வந்து மின் மயானம் கட்டுறது எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா கேட்டீங்கன்னா அங்க எல்லாருமே அந்த சுடுகாடு பக்கத்துல வீடு இருக்கு, எல்லாமே அங்க வந்து வசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்ப ஐம்பத்தி ஒரு கிராமங்களும் அங்க வந்து வரும்னா ஒவ்வொரு நாளும் டெத்தா இது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது எங்க ஊர் மக்களுக்கு வந்து அது செட் ஆக செட் ஆகாதுன்னா அதனால நிறைய நோய் வரலாம், அது ஒத்துக்காத போகலாம், ஹைஜீனிக்கா இருக்காது, சுத்தமா இருக்காது. ஏற்கனவே நிறைய ஃபுட்டு காரணமால மக்களுக்கெல்லாம் நிறைய வியாதி, எங்க போனாலும் சுகர் இல்ல டய இது ப்ரெஷரு இல்ல தைராய்டு, இதுதான் மெயினா இருக்கு. இப்படி இருக்கும்போது இதையும் வந்துருச்சுன்னா எங்க ஊர் மக்கள்லாம் எப்படி வந்து இதை எதிர்கொள்ளுவாங்க? எங்களுக்கு வந்து இதுல விருப்பமே இல்லை. அதனால நாங்க ஒன்னா சேர்ந்து வந்து இது வந்து தடை பண்றதுக்காக எங்க ஊர்ல இந்த மின் மயானம் அமைக்க கூடாது அப்படின்றதுக்காக நாங்க மொத்தமா வந்திருக்கோம். ஆமா, இன்னொரு விஷயம் சொல்லிக்கணும் என்னன்னா, எங்க ஊர்ல வந்து இலவச பட்டா வந்து ஒரு அதாவது ஒரு வீட்டுல நாலு குடும்பம் அஞ்சு குடும்பம் இருக்கு. அதனால கிட்டத்தட்ட ஒரு ஏன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து எங்க ஊர் மக்கள் எல்லாமே மனு கொடுத்திருக்காங்க. தொடர்ச்சியா போய் மனு கொடுத்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில ரெண்டு பேர் வந்து அவங்க தான் வழி நடத்தி கடலூர் வரைக்கும் சென்னை.
Audio Jungle.